இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போ இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அன்ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதல்ல இந்த ஆடி மாதத்துல நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. மேலும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல இருக்கும். மேலும் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்துல இந்த மாதத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகமும் மாதத்தோட ஸ்டார்டிங்ல கன்ஜெக்ஷன்ல டிராவல் பண்ணும். அதே போல நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வழக்கம் போல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ கேது பகவானுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அது கொஞ்சம் அட்வான்டேஜா நமக்கு இருக்கு. இந்த ஆடி மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது கரெக்டா 3ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. பாகியஸ்தானத்துக்கு புதன் வந்து என்ட்ராயிடுறாரு. அதனை தொடர்ந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. மேலும் கரெக்டா 20ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் ஆகுறாரு. ஆகவே இந்த ஆடி மாதத்துல இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யுது. அதாவது வந்துட்டு புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு மேல வக்ரம், அதே போல சனி பகவான் ஆல்ரெடி வக்ரத்திலே டிராவல் பண்றாரு 3ஆம் இடத்துல. இதுதான் இந்த ஆடி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த கிரக நிலைகளை வைத்து இந்த ஆடி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி எடுத்துட்டு போவோம் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துல கேது பகவான். பொதுவா கடந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம்னாலே பெருசா தொழில் உத்தியோகத்துல திருப்தி இல்லை. ஒரு நிரந்தரமான தொழிலோ ஒரு நிரந்தரமான உத்தியோகமோ, அப்படியே நிரந்தரமான உத்தியோகம் தொழில் இருந்தாலும் அதுல பெருசா நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, ஏதோ பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு மன அழுத்தகரமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட்டிருக்கலாம். இப்ப குரு பார்வை கேதுக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே ரொம்ப அதிகமா இருந்து வந்த மன உளைச்சல்லாம் இப்போ ஓவராலா ஒரு நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்க கேது பகவானை பார்த்து கேது பகவான் தொழில் உத்தியோக ரீதியா கொடுத்த மன உளைச்சல்களை ஓவராலா கம்மி பண்ணி விட்டுருவாரு. ஆகவே இந்த நேரத்துல அந்த பிரஷர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆல்ரெடி தொழில் உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல தொழில் உத்தியோகத்துல இருந்த மன உளைச்சல் எல்லாம் குறைஞ்சிரும். அடுத்தது தொழில் உத்தியோக வாய்ப்பு இல்லாம முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, சரியான ஒரு வாய்ப்பு அமையல அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டங்கள்ல நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு தொழில் அப்படின்னா நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த நேரத்துல அமைஞ்சிரும். குரு பார்த்துட்டாலே அந்த இடத்த வந்துட்டு ஏதோ ஒரு வகையில நமக்கு சுபத்துவப்படுத்தி விட்டுருவாரு. அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான பிளானட் இருந்தாலுமே குரு பார்வை நம்மள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இயங்க வைக்கும், அந்த முயற்சிகளையாச்சும் எடுக்க வைக்கும். ஆகவே இந்த நேரத்துல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனை வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் கொஞ்சமா வேகம் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஆகவே தொழில் உத்தியோகம் ஓவராலா இப்போ கொஞ்சம் நமக்கு ஃபேவரா இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல, ஓவராலா ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்தை பொறுத்த அளவுல புதன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. அதுலயும் புதன் வந்துட்டு 20ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆயிடுவாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருப்பாரு, செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. குரு 6ஆம் இடத்துல செவ்வாயோட கன்ஜெக்ஷன்ல இருக்கும். சோ இந்த காம்போலாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த கடன் சார்ந்த வகையில ஒரு சில புஷ்அப் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடன் சார்ந்த வகையில சிந்தனை அப்படிங்கிறது வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையான கட்டாய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வந்துட்டு நம்மளுடைய சுய முன்னேற்றம் சார்ந்தோ, அப்படி இல்லைனாக்கா இந்த வண்டி வாகனம் சார்ந்தோ, மேலும் தாயார் சார்ந்த விஷயங்கள்லயோ, அதே போல குழந்தைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்லயோ ஏதோ ஒரு வகையான விரைய செலவுகள், மேலும் பொருளாதார ரீதியா ஏதோ ஒரு வகையான கமிட்மெண்ட், கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல இந்த மாதத்துல சுக்கிரன் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருப்பாரு. அதுவே அதிகமா பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதிகமா பொருளாதாரத்தை நோக்கிய சிந்தனை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ அந்த காலகட்டங்கள்ல நமக்கு தேவையான பொருளாதாரம் கணிசமா வந்து சேரும். நீங்க வெளியில யாருக்காச்சும் கடன் உதவி பண்ணிருக்கீங்கன்னா அந்த கொடுத்த பணம்லாம் ஓரளவுக்கு கைக்கு வந்து சேரும். அவை மாதத்தோட செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் இதுல ஏதாச்சும் புஷ்அப் இருக்கலாம். அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கிறது நல்லது. மேலும் கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் செயல்படுத்தணும்னு நினைக்க வேண்டாம். குறிப்பா அந்த பிசினஸ் ரிலேட்டடான விஷயங்கள், மேலும் ஏதாச்சும் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா கடன் வாங்கி அதை செயல்படுத்த வேண்டாம். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் கடன் சார்ந்து சிந்தனைகளை எடுத்துட்டு போவார். ஆகவே அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு ஸ்டேபிளான ஒரு சூழ்நிலை இல்ல. பணம் வருது, செலவாகுது, எதையும் சேமிக்க முடியல, கடன் சுமையில போயிட்டு இருக்கு, கடன் கட்டிட்டு இருக்கீங்க, கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் வெளிப்படுது. சோ அப்படியே கொஞ்சம் ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அடிஷனலா எதுவும் கமிட்மெண்ட்ல போய் சிக்கிக்க வேண்டாம். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு ரிலீஃப் மட்டும் நிச்சயமா இருக்கும். அடுத்தது குடும்ப வாழ்க்கை மற்றும் குடும்ப சூழ்நிலை சார்ந்து பார்க்கும்போது 2ஆம் அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல நிறைய சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு முக்கியமான முடிவுகளை திடமா எடுக்க முடியாது. இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலை இப்ப வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குரு பகவான் போயிட்டு 6ஆம் இடத்துல மாட்டிக்கிறாரு. ஆகவே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல, எந்த ட்ராக்ல போறது, ஃபேமிலி ரிலேட்டடா நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல. ஆகவே ஃபேமிலிக்குள்ளேயே ஏதோ ஒரு வாக்குவாதம், ஏதோ ஒரு குழப்பகரமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்குது. மேலும் குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்படியே அந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அதிகமா வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல இருந்து நீங்க சேஃபா இருக்கணும்னாக்கா அமைதியோட செயல்படணும். ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே யோசிக்காம வார்த்தைகளை வெளியிடுறது, யோசிக்காம டக்குன்னு பேசிடுறது, பிறகு வருத்தப்படுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மேலும் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். நான் இதை பண்ணிடுறேன், இதை என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். இந்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு. மன அமைதியோடையும் பேச்சு வார்த்தைகள்ல கவனத்தோடையும் செயல்பட்டாலே குடும்ப வாழ்க்கையில ஓரளவுக்கு நமக்கு ஒரு திருப்தியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். வாக்குவாதத்தை தவிர்க்கணும். சோ அதை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்தது திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்துல 8ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடத்துலயும் டிரான்சிட் ஆகி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருப்பாரு. அதாவது 20ஆம் தேதிக்கு மேல புதன் வக்ரம் ஆகிறாரு. 3ஆம் தேதி 8ஆம் இடத்துல இருந்து ரிலீஃப் ஆகி நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல 3ஆம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சிகள் நமக்கு நல்ல ஒரு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். 3ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. அந்த காலகட்டங்கள்ல நம்ம அந்த திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை மட்டும் வெளிப்புறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ சுப விசேஷம் சம்பந்தமா பேசுறாங்கனாக்கா ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய குழப்பம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய ஆர்குமெண்ட்ஸ் ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய போயிட்டு இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துது, அதுவும் 6ஆம் இடத்துல ஏற்படுத்துது. ஆகவே ஒரு சுப விசேஷம் பண்ணுனாலும் இந்த நேரத்துல அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தடையாகவும் தாமதத்தை குறிக்கக்கூடியதாகவும் வெளிப்படுது. ஆகவே அதுல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. மேலும் இந்த மாதத்துல 3ஆம் தேதிக்கு மேல நம்ம அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே போல முக்கியமான முடிவுகள், திருமணம் சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகளை 20ஆம் தேதிக்கு மேல எடுக்க வேணாம். 20ஆம் தேதிக்குள்ளேயே முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கிறது நல்லது. அதன் பிறகு கொஞ்சம் தள்ளி போடுங்க, அதுதான் ஒரு பெட்டரான ஒரு முடிவுகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே 3 to 20க்குள்ளேயே முக்கியமான பிளானிங் எல்லாம் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நமக்கு ஃபேவரான ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா புதன் அஷ்டமத்துல இருப்பாரு, சூரியனோட இருப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கிறது நல்லது. மேலும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா அஷ்டமத்துல பொதுவா 7ஆம் அதிபதி இருக்கும்போது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. ஏதோ ஒரு வகையில தேவையில்லாத வாக்குவாதத்தையோ அப்படின்னா தேவையில்லாத மன வருத்தத்தையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல 9ஆம் இடத்துக்கு புதன் வந்துருவாரு. கரெக்டா 3ஆம் தேதியே டிரான்சிட் ஆயிடுவாரு. ஆனா 9ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த 9ஆம் இடமும் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஆகவே முழுமையான பலன்களை நம்மளால எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல 3ஆம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அமைதியான போக்கு வெளிப்படும். மேலும் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள்லாம் 3ஆம் தேதிக்கு மேல நமக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய கருத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ஒத்து வருவாங்க. அதெல்லாம் 3ஆம் தேதிக்கு மேல. அதே சமயத்துல 20ஆம் தேதி வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. 20ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் நிதானமா செயல்படுறது, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்துல அனலைஸ் பண்ணும்போது 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். குருவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சிந்தனைகள் அதிகமா ஏற்படுறது, நிறைய பேருக்கு அந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதங்கள், மன வருத்தங்கள் அப்படிங்கறதெல்லாம் ஒரு சிலருக்கு அப்படியே வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் நிதானமா பொறுமையா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த பிரெக்னண்டா இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமாகவும் மன அமைதியோடையும் செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்துல செவ்வாய் போயிட்டு 6ஆம் இடத்துல குருவோட போய் நம்மளுடைய ராசி அதிபதியோட போய் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாரு. ஆகவே நிறைய சிந்தனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அன்ஸ்டேபிள் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நீங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா, அமைதியா, மன நிறைவோட இந்த மாதத்தை அப்படியே கடக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது குழந்தை சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல பிள்ளைகளால ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆகவே பிள்ளைகளால ஏதாச்சும் தேவையில்லாத விரைய செலவுகள், அப்படி இல்லைனாக்கா பிள்ளைகளோட ஏதாச்சும் வாக்குவாதங்கள், பிள்ளைகளோட ஒத்து போகாத ஒரு மனநிலை, ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை, கருத்து போராட்டம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை காத்து நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த நேரத்துல குருமங்கள யோகம் ஆறாம் இடத்துல ஏற்படுறதுனால பிள்ளைகளுக்கு ஏதோ குழப்பகரத்தோட கொண்டு வந்து ஏதோ ஒரு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையோ சுபகரமான ஒரு நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் வெளிப்படும். ஆனா அது ஏதோ ஒரு குழப்பத்தோட நடக்கிற மாதிரி இருக்கும். மேலும் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான்காம் அதிபதி குரு பகவான், நான்காம் இடத்துல ராகு, அந்த குரு பகவான் போயிட்டு நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆகவே பிள்ளைகளுடைய கல்விக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையோ பணம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஓவராலா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல ஏதோ ஒரு வகையான விரைய செலவுகள், ஏதோ ஒரு வகையான ஒரு சிந்தனைகள் அப்படிங்கறதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கிறது பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல ராகு பகவான், அதாவது வித்யாஸ்தானம்னு சொல்லுவாங்க நான்காம் இடத்தை. இந்த நான்காம் ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டங்கள்ல படிப்பு மேல ஆர்வம் குறையும். படிப்பை தவிர வேற விஷயங்கள்ல கவனம் அப்படிங்கிறது மாணவ மாணவிகளுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் வந்து பார்த்தோம்னாக்கா அந்த நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆகவே ஒரு சிலருக்கு பார்க்கும்போது இந்த கல்வி தடை, கல்வியில ஏதாச்சும் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் படிப்பு சார்ந்த வகையில ஏதோ நிறைய அலைச்சலா இருக்கிற மாதிரி, ஏதோ ரொம்ப போட்டு உங்களை நீங்களே வற்புறுத்திக்கிற மாதிரி, ரொம்ப அலட்டிக்கிற மாதிரியான ஒரு மனநிலை வெளிப்படலாம் மாணவ மாணவிகளுக்கு. ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல மன அமைதியோட மன தெளிவோட செயல்படுறது நல்லது. மேலும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகளை இப்ப எதுவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறத அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டே இருக்கிறது பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். மேலும் படிப்புல கவனம் செலுத்தணும். படிப்பு சார்ந்த விஷயங்களை அதிகமா திங்க் பண்ணணும். தேவையில்லாத விஷயத்த அதிகமா யோசிக்க கூடாது. ஸோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் படிப்பு சார்ந்த வகையில விரை செலவுகள் இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னாக்கா நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆகவே கல்விக்காக கடன் வாங்குறது, கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள் ஏற்படுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு காம்போல இழுத்துட்டு போறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. மேலும் இந்த வெளி இடங்கள்ல போய் படிக்கிறது, மாணவ மாணவிகள் பயணத்தால ஆதாயம் அடைகிறது, வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கணும்னு நினைக்கிறது, சோ அதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் கைகுடி வரும். அதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா வரும். அதே சமயத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தெளிவா இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதுல கொஞ்சம் சிரமம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆகவே மாணவ மாணவிகள் நிதானத்தோட பொறுமையோட உங்களுடைய கல்வி சூழ்நிலைகளை அனுபவிங்க. எதையும் நினைச்சு ரொம்ப அலட்டிக்க வேணாம். இருக்கிறத மூவ் ஆன் பண்ணுங்க. அதுல ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருப்பாரு. பொதுவா சூரியன் அஷ்டமத்துல இருக்கும்போது இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த நெருப்பு, ரொம்ப சூடான பொருட்கள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல இந்த மாதத்துல நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய யோசனைகள், சரியான டயத்துக்கு சாப்பிடாம நேரம் கடந்த உணவு, நேரம் கடந்த தூக்கம், இதெல்லாம் அப்படியே ஒரு உங்களுடைய ரொட்டீனா மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப தேவையில்லாத விஷயத்தை போட்டு ரொம்ப அலட்டிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் இருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல எதையும் ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப யோசனை வர மாதிரி இருக்குன்னா நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களை. அதே போல கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க, கொஞ்ச நேரம் நடைபயிற்சி பண்ணுங்க. ஸோ இதெல்லாமே நீங்க சரியா பண்ணிட்டு வரப்போ உங்களுடைய மன அழுத்தம் குறையும். நல்லா தூங்குங்க. தூக்கம் அதிகமா இருந்தாலே கொஞ்சம் மன அழுத்தங்கள்லாம் குறையும். ரொம்ப யோசிக்கிறீங்கன்னா படுத்து தூங்கிடுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நீங்க பராமரிச்சுக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், சூடான பொருட்கள், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் ஒரு வெப்ப கிரகம், அவர் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்துல இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள்லாம் வரலாம். ஆகவே கரெக்டா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. இந்த மாதத்துல சரியா வார வாரம் இந்த மாதத்துல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது சிறப்பு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, மேலும் 9ஆம் இடத்துல. ஆகவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துகிறது நல்லது. அடுத்ததா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துகிறது நல்லது. அடுத்தது தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதீத கவனம் இருக்கணும். ஏன்னா 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருப்பாரு. இந்த மாதம் ஃபுல்லா 8ஆம் இடத்துல இருப்பாரு. ஆகவே தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கிறது பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு. ஆகவே தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு பராமரிப்பு இருக்கணும். மேலும் அவர்களோட அதிகமா வாக்குவாதம் பண்ணாம இருக்கணும். கருத்து போராட்டத்துல தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ஒரு பெட்டரான சுச்சுவேஷன் நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல நிறைய பயணங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க, நிறைய இடத்துக்கு டிராவலும் பண்ணுவீங்க. ஆகவே கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பயணங்களை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதத்துல பயணத்தால ஆதாயமும் ஏற்படும். புதிய புதிய விஷயங்களை லேர்ன் பண்றது, புதிய புதிய மனிதர்களால ஆதாயம் ஏற்படுறது, அது சார்ந்த வகையில் நமக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்குது. அட் சேம் டைம் முடிஞ்ச அளவுக்கு இந்த பயணங்களை குறைச்சு கொஞ்சம் அமைதியான ஒரு சூழ்நிலைக்குள்ள போறது பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல குறைந்தபட்சமாச்சு விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவரால் அந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல முக்கியமான பிளானட்லாம் கொஞ்சம் வீக் ஆகுது. அவே கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் அந்த மாதம் மூவ் ஆன் ஆகும். அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய மனநிலையை நீங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டா வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.